நமது அரும்பெரும் பாட்டனார் ஐயா முத்துசாமி அவர்களுக்கு இப்போது புகழ் வணக்கம் செலுத்துவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மண்ணுயிர் போராளி,
மண்ணுயிர் போராளி,
மண்ணுயிர் போராளி,
மண்ணுயிர் போராளி,
எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரிக்கு
எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆச்சாரிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற,
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற,
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற
செம்மாந்த புகழ் வணக்கம்.
செம்மாந்த புகழ் வணக்கம்.
மண்ணை காக்க, மானம் காக்க,
மண்ணை காக்க, மானம் காக்க,
தன் உயிரை ஈகம் செய்த
தன் உயிரை ஈகம் செய்த
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
முத்துசாமி ஆசாரிக்கு
முத்துசாமி ஆச்சாரிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
முத்துசாமி ஆசாரி மீது உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சாமி ஆச்சாரி மீது உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழர் தேசம் வெல்லட்டும்.
தமிழர் தேசம் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
தமிழர் தேசம் மலரட்டும்.
தமிழர் தேசம் மலரட்டும்.
பாடுபடுவோம், பாடுபடுவோம்.
பாடுபடுவோம், பாடுபடுவோம்.
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரி கனவை நிறைவேற்ற, நிறைவேற்ற பாடாற்றுவோம், பாடாற்றுவோம்.
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் சாமி ஆச்சாரி கனவை நிறைவேற்ற, நிறைவேற்ற பாராட்டுவோம், பாராட்டுவோம்.
தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள்.
தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள்.
மண்ணை காக்க, மானம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, தன் வாழ்வை ஈகம் செய்த,
மண்ணை காக்க, மானம் காக்க, மண்ணை காக்க, மானம் காக்க, தன் வாழ்வை ஈகம் செய்த,
தன் வாழ்வை ஈகம் செய்த
தம் வாழ்வை ஈகம் செய்த
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆச்சாரிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
செலுத்துவதில், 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 செலுத்துவதில் வீரம் கொள்கிறோம், வீரம் கொள்கிறோம்.
செலுத்துவதில்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழர் செலுத்துகின்ற, சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற, பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், செம்மாந்த புகழ் வணக்கம், செம்மாந்த புகழ் வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, பிரபாகரன் வாழ்க.